ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா சுரண்டை அருகில் தான் இந்த இடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சுரண்டையிலேருந்து சுமாராக 8 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். சுரண்டையுடைய அருகாமையில் தான் இந்த குவாரிக்கான இடம் ஒரு 50 ஏக்கர் சேல்ஸுக்காக வந்திருக்குங்க. நல்ல கருங்கல் நிறைந்த பாறை நிலமாக உள்ளது. மேல் மட்டத்தில் வந்து பார்க்க முடியாது, ஆனால் ஒரு அடியிலே பாறை தெரியக்கூடிய அளவில் இருக்குது. ஆப்போசிட்டில் உங்களுக்கு வந்து குவாரி நடைபெற்று கொண்டிருக்கிறது. நேர் எதிரே நல்ல கருங்கல், அதிலிருந்து ஒரு டாரஸ் வந்து கல் ஏற்றி கொண்டு போகக்கூடியதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். 50 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு 15 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 15,000 ரூபா. இந்த ரேட் வந்து ஃபிக்ஸட் ரேட்டு. நேர் ஆப்போசிட்டில் பாருங்கள். இந்த ரேட் அட்ஜஸ்ட் ஆகுமான்னு கேட்டால் உங்களுக்கு இதில் கூட்டி தான் குறைக்கணும். அதனால தான் ஒரே விலையாக சொல்லியிருக்கேன். காரணம், இந்த மண்ணோட தரையோட நிலத்தோட அடியில் இருக்குது, கோடிகள் குவிந்திருக்கிறது. டாரஸில் பாருங்க, கல்லை பார்த்தீங்களா? கருங்கல், வெள்ளை இல்லை, வெள்ளை கருங்கல், கருகருன்னு இருக்கும், விளைந்த கல்லுன்னு சொல்லுவாங்க. ஸோ நல்ல ஒரு லேண்டுங்க இது. இந்த நிலத்தோட அடியில் உங்களுக்கு கோடி கோடிகளாக பணம் பெறக்கூடிய அளவில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல கனிம வளம் கல் வந்து நிறைந்திருக்கிறது. ஸோ அதனால் இதுக்கு ஆஃபர் அதிகமாக இருக்குது. கேரளாக்காரங்களுக்கு தெரிஞ்சால் உடனே கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த இடம் இருக்குது உங்களுக்கு வந்து கேரளா போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக செங்கோட்டை வழியாக புனலூர் கொச்சி ஏறி போயிடலாம். நல்ல ஒரு மெயினான ஒரு இடத்துல இருக்குது. அதாவது உங்களுக்கு அந்த பக்கம் போகணுன்னா அங்கே போகலாம், இல்லை கன்னியாகுமரி மாவட்டம் சைடு போனாலும் போகலாம், இல்லை நம்ம சங்கரன்கோயில் வழியாக மதுரை வழியாக போனாலும் போகலாம். நல்ல ஒரு இடத்துல வந்து 3 இடத்துக்கும் போகக்கூடிய அளவில் சென்டரில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு இடம். ஒரு 3 கையெழுத்து இதில் வருதுங்க. ஒரு 35 ஏக்கர் ஒரு கையெழுத்து, ஒரு 5 ஏக்கர் ஒரு கையெழுத்து, மீதியானது ஒரு கையெழுத்து, ஆக 3 ஏக்கர். ரோடோட ஃப்ரண்டேஜ் சுமாராக ஒரு 1500 அடி குறைவில்லாது இருக்கும் ரோடு ஃப்ரண்டேஜ். இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் இருந்தாலே தனி விலை வரும். பாருங்கள், லெஃப்டில் இருக்கிறதான் இது குவாரி. நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய இடம் எல்லாமே நம்ம சேல்ஸுக்காக வந்திருக்க இடத்த விட ஃப்ரண்டேஜ் தான் இப்போ கம்ப்ளீட்டாக மூவ் ஆகி போயிட்டுருக்கோம். ஸ்டார்டிங்லேருந்தே நான் போயிட்டுருக்கேன். நான் இதில் போய் நிற்கிறேனோ அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் சுமாராக 1500 அடிக்கு மேல் தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து ஒரு 100 ஏக்கர் இருக்குது, ரெண்டுமாக வாங்கிடலாம் உங்களுக்கு தேவைப்பட்டால். அப்படிங்கும்போது ஒரு 150 ஏக்கர் வரும். அந்த 100 ஏக்கர்லேயும் ஒரு 6-7 கையெழுத்து வரும்.
ஸோ நல்லா டோசர் அடித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் டோசர் அடிக்க வேண்டியிருக்குது. டோசர் அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஜேசிபி மூலம் கிளியராட்டு உங்களுக்கு கல்லாம் போட்டு உங்களுக்கு அளந்து கிளியர் பண்ணி தந்துடுவாங்க. நல்ல ஒரு இடம். உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். இது ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்கள் செட்டில்மெண்ட் மட்டும் உங்களுக்கு வந்து குயிக்காக நீங்கள் செய்யதாக இருந்தால் கம்ப்ளீட்டாக சிம்பிளாக ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து இதில் நெகோஷியபிள் இருக்கும். நெகோஷியபிள் இல்லைன்னு சொல்லல, செட்டில்மெண்ட்டை பொறுத்து நெகோஷியபிள் மாறும். இல்லைன்னா ஃபிக்ஸட் ரேட் தான். Okay, thank you.